மறந்து போன சந்தோஷத்தின் வானவில். ஒரு சிறிய மலை கிராமத்துல மாறன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய உலகம் மிகவும் மங்கலாகவும் சோகமாகவும் நீல நிறமாகவும் மட்டுமே இருந்தது. ஏதோ ஒரு பழைய சந்தோஷமான நினைவை இழந்தது போலவே அவன் வாழ்க்கை இருந்தது. அந்த கிராமத்துல ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. உண்மையான அன்பை நினைச்சா மட்டும்தான் வானவில் பூக்கும். ஆனா பல வருஷமா அங்க ஒரு வானவில் கூட தோன்றல. அப்போதான் அந்த கிராமத்துக்கு குடிவந்தான் நளினி என்ற துடிப்பான ஓவியர். அவள் உலகை எல்லா நிறங்களிலும் பார்த்தாள். அவள் மாறனை கண்டதும் அவன் கண்களுக்குள் இருந்த நீல சோகத்தை மட்டும் பார்த்தாள். மாறனோட வாழ்க்கைக்கு மீண்டும் வண்ணம் சேர்க்கணும்னு முடிவு செஞ்ச நளினி அவனை ஒரு பயணத்துக்கு அழைச்சிட்டு போனாள். சிகப்பு ரோஜாக்கள், மஞ்சள் சூரியகாந்திகள், பச்சை வயல்கள் அவள் காட்டிய எதிலுமே மாறனுக்கு ஈர்ப்பு வரல. ஒரு நாள் அவங்க ஒரு நீர்வீழ்ச்சி பக்கத்துல நின்றிருந்தாங்க. நளினி ஒரு பழைய புகைப்படத்தை எடுத்து மாறன் கிட்ட காட்டினாள். அதில் குழந்தை மாறனும் அவனது தாயும் நீல நிற பலூனுடன் சிரிச்சிட்டு இருந்தாங்க. மாறன் சிறுவயதுல அவங்க தாயை இழந்தபோது அந்த துக்கத்தை தாங்க முடியாமல் நீல நிறம் தவிர மற்ற எல்லா நிறங்கள் மீதும் அவனுக்கு இருந்த ஈர்ப்பை மனசுல இருந்தே அழிச்சிட்டான்னு நளினி விளக்கினாள். நளினி மெதுவா மாறனோட கைய புடிச்சா. அவள் கைப்பட்டதும் மாறனுக்கு தாயின் பாசம், சிரிப்பு மற்றும் இழந்த அனைத்து சந்தோஷமான நினைவுகளும் மொத்தமா ஒரே நேரத்துல திரும்ப கிடைச்சது. மாறன் முதல் முறையாக நீலத்தை தவிர மற்ற எல்லா நிறங்களையும் உணர்ந்தான். சரியாக அந்த நேரத்தில் அவங்க இருந்த நீர்வீழ்ச்சியில ஒரு அழகான வானவில் தோன்றியது. மாறன் தன் பழைய துக்கத்தை மறந்தான். நளினியோட அன்பு அவனுக்கு வெறும் நிறங்களை மட்டுமல்ல, வாழ்க்கையோட அனைத்து சந்தோஷங்களையும் மீட்டுக் கொடுத்தது. அவங்க காதல் மறந்து போன சந்தோஷத்தின் அழகான வானவில் போல என்றும் நிலைச்சது.